அப்பாடி எம்மாடி, குன்றத்தூர்னு சொன்னாங்க. குன்றத்தூர்ந்து ரொம்ப தொலைவு போயிட்டு வந்தேன். மணி இப்போ பாருங்கள் நைட்டு என்னான்ட்டு. நான் வரத்தில் சூரிய சாப்பிட்டானா இல்லையா எல்லாம் தெரியும். மணி பாருங்கள், நைட்டு மணி 10:30. என்ன பண்ணுறான்? ஏய் தூங்கலையா இன்னும்? ஆ, டிவி பார்க்குறியா?
பார்க்க.
என்ன பண்ண, என்ன பார்க்குற டிவியில்?
ஆட்டக்கண்.
ஆ,
ஆட்டக்கண் ஆடு ஆட்டக்கண்.
ஆடுகளமா? மணி 10:30.
ஆட்டக்கண்.
ஆ சரி, ஓகே, ஆடுகளம். ரைட், ஓகே. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
முண்டு தோசை.
ஆ,
கொழும்பு.
யார் கொடுத்தது?
பவன்.
ஏய் அண்ணி.
அண்ணி.
அண்ணி பேர் என்ன?
அண்ணி.
அண்ணி.
பவானி.
பார்த்தீங்களா, பன்னின்றான். ஏய் யார் பாய் போட்டது? அதுக்குள்ளே வர்றதுக்குள்ள பாயெல்லாம் போட்டிருக்காங்க. குட் நைட் போட்டியா? குட் நைட் போட்டாச்சு. Right, okay.
நானா.
ஆ, இன்னும் சுவிட்சு போட்டியா?
சுச்சி.
சரி.
கெம்பரோ சொச்சி சொச்சி.
சரி, பாத்ரூம் போயிட்டு வந்துட்டியா?
ஆ.
யார் கழுவுனது? யார் தண்ணி ஊற்றுனது? யார் தண்ணி ஊற்றுனது? ஆ,
கண்.
யார் ஊற்றுனது? கன்.
அண்ணி.
அண்ணி கன் வச்சாங்களா தண்ணியில்? கழுவிட்டியா?
ஆ.
நீ லுங்கியில் கக்கூஸ் போலியா? நீ இவன் லுங்கியில் கக்கூஸ் போனால் தான் எனக்கு பயம். மற்றபடி இவன் கக்கூஸ் போய் ஒரு தடவை போயிட்டல.
வாரம்.
எப்படி போன? தண்ணி தண்ணி.
பேதி எடக்க.
சரி, அண்ணி அண்ணி கழுவிட்டாங்கல்ல. ரைட்.
ஆ.
Right, okay. டோப்பா தலையா? தலையை பாரு, டோப்பா தலை வச்சுன்னு. டோப்பா தலை யார்? நீயா நானா?
இந்த நீ.
நல்லா பாரு, தலையாட்டு.
நீ.
ஆ, எனக்கு வரல பத்தியா? எனக்கு வரல. சரி, ஓகே, குட் நைட்.
குன்னு
நாளைக்கு காலைல பார்க்கலாமா?
பார்க்கணும்.
ஒரே ஒரு தடவை பாபண்ணா, ஒரே ஒரு தடவை.
படா.
ஏய், ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
வடா.
ஏய், ஒரு பாபண்ணா ஒரு தடவை சொல்கிறேன்.
வடா படா.
வாடா போடாவா? பாபண்ணா.
வடா வடா படா.
பாபண்ணா.
படா வடா.
முடிய பிடிச்சி டங்கு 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 டங்குன்னு தலை இப்போ முடிய இப்போ இவ்வளோ முடி கட் பண்ணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய வந்துச்சு. இந்த வாரத்தை கட் பண்ணிடலாமா?
ஆ.
Good night.
கொண்டு
நாளை
பார்க்கணும் பார்க்க பார்க்க.
ரைட், ஃபேன் போட்டேன். தூங்கு தூங்கு. Good night, good night.
தம்பி.
ஆ ரைட், மணி பாருங்க. அப்பா என்னடா மனுஷனா என்னது இது?
கேப்ப.
நிற்க சொல்கிறியா ஓட சொல்கிறியா? சரி, குட் நைட்.
ஒன்று.
பார்க்கலாம்.
பார்க்கணும்.